Welcome to climax Crosstalk. இன்னைக்கு நாம பார்க்க போற படத்தோட கிளைமேக்ஸ், ஆ இல்ல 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 நான் தான் இப்படி புரட்டிக்கிட்டே இருக்கிறேனே தெரியல.
தெரியாது தெரியாது தெரியாது.
இந்த புக்கு யாருது பத்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரீசெண்டா தான் இந்த புக்கே ரிலீஸ் ஆச்சு.
அப்படியா?
யாரு வெளியிட்டா? அதாங்க இன்னைக்கு நம்ம விஜய் நம்ம ஸ்டேஜ்ல, அதாவது அவருக்கான ஸ்டேஜ், அந்த புத்தகம் ரிலீஸ் பண்ற அந்த ஸ்டேஜ்ல பேசினாரு பத்தியா ஒரு விஷயம்.
அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கு.
அந்த விஷயத்தை தான் நான் மாத்த போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா?
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
இப்போ என்னடா நீ கிளைமேக்ஸ மாத்த போற, அங்க எப்படா கிளைமேக்ஸ் நடந்துச்சு, என்னடா அப்படி கிளைமேக்ஸ் நடந்துச்சு அப்படின்னா, அங்க கிளைமேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நம்ம விஜய் என்ன பேசினாரு?
அவருடைய மனசு அவருடைய மனசு அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கு.
அவரோட மனசு எல்லாம் நம்மளோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கைத்தட்ட இவரும் அப்படியே பெருமையா அப்படியே கிராஸ் பண்ணி போவாரு. ஆனா நம்ம அங்கதான் அந்த கிளைமேக்ஸை மாத்த போறோம்.
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
என்னடா மாத்த போற அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவர் வந்து அங்க பேசிட்டு இருக்காரு ஸ்டேஜ்ல. என்னன்னு பேசிட்டு இருக்காரு? அதாவது கூட்டணி கட்சிகளால எவ்வளவு ஒரு ப்ரெஷர் அழுத்தம் இருந்தா அவருக்கு பிடிச்சமான தலைவர் நம்ம அம்பேத்கர் அவரோட புத்தக வெளியீட்டுக்கு வர முடியாம இருக்கும் அப்படின்னு யூகிக்க முடிஞ்சாலும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த பக்கம் இருக்கிற கூட்டம் எல்லாமே அந்த பக்கம் பாக்குது. கொஞ்ச நேரம் பார்த்தோன்னே மறுபடியும் விஜய் பக்கமே பாக்குறாங்க. என்னடா இவரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு மறுபடியும் திரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசு எல்லாம் இங்கதான் இருக்கு அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் கூட்டம் அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குது. அது நாம பேசிட்டு இருக்கும்போது கூட்டமெல்லாம் இங்கதானே பாத்துட்டு இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா எங்க அங்க பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரு அப்படியே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ஆமாங்க இவரு சொன்ன மனசாட்சி, அந்த மனசு அங்கிருந்து ஒடியாருங்க. அங்கிருந்து என்ன பண்றாரு, வேகமா ஒடியாறாரு. எப்படி ஒடியாறாரு? இதே சும்மா எதையோ ஒண்ணு முக்கியமா வேணும், அதை பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசணும், செய்திக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி வேகமா ஒடியாறாரு. விஜயும் அப்படியே பாக்குறாங்க. அந்த பக்கம் அர்ஜுன் சாமி, அந்த யாரு நம்ம பொதுச் செயலாளர், அவரும் வந்து அர்ஜுன் ஆதவா, அவரும் வந்து அங்க பாக்குறாரு. இந்த பக்கம் வந்து சந்துரு, எல்லாரும் அப்படியே கூட்டமா அப்படியே பார்க்கும்போது அப்படியே வேகமா ஓடி ஏந்துகிட்டு இருக்கிறோட அவரோட அப்படியே டைரக்ஷன் சொய்யன்னு இப்படி கிராஸ் ஆகுது. எங்கடான்னு எல்லாரும் பார்த்தா அங்க ஒரு மளிகை கடை. மளிகை கடையா? என்னடா அது, இவர் நேரா கூட்டத்துக்குன்னு வரணும், மளிகை கடைக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாருமே பார்க்க, விஜயும் வந்து அப்படியே இப்படி பார்க்க, ஒரு சோப்பை கொடுங்க அப்படின்னா, சோப்பா? ஆமாங்க, இந்த துணி துவைக்கிற சோப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. மளிகை கடைக்காரன் என்னடா அது இவர் வந்து இப்படி கேட்கிறாரு அப்படின்னு அவரும் ஒரு சோப்பு கட்டி கொடுத்துட்டு அவரும் சோப்பு எடுத்துக்கிட்டே போறாரு. போனோடனே இங்க நம்ம விஜயை வந்து கவர் பண்ணியிருந்த எல்லா ரிப்போர்ட்டரும் அப்படியே போய் துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு கடத்துல போய் லாக் பண்ணி சுத்தி என்ன,
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
ஐயா உங்களோட மனசே இந்த ஸ்டேஜில் தான் இருக்குதுன்னு அந்த பக்கம் அவர் பேசிட்டு இருக்காரு. நீங்க என்னடா நான் இங்க வர மாதிரி வந்துட்டு மளிகை கடைக்கு வர்றீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு. யாப்பா நீ வேற, எங்க கூட்டணியில இருக்கிற பிரச்சனையை நான் சமாளிக்க முடியல, அங்க பாரு பொன்முடி வேற அங்க இதுக்கு இதுக்கு கூட்டத்துக்கு போயிருக்காரு,
பொன்முடி மீது சேற்றை வாரி இறைத்து.
மக்களுக்கு ஆறுதல் சொல்லலாம்னு சொல்லிட்டு போனா அங்க மக்கள் எல்லாம் சேத்தள்ளி வீசிவிட்டாங்க. உடனே நாம கூட்டணியில் இருக்கிறோம்ல, உடனே உள்ள போய் நம்ம உடனே சோப்பு வாங்கிட்டு வந்து அந்த சட்டை வந்து தேய்ச்சி அதை எல்லாத்தையும் கிளீன் பண்ணி கொடுத்தாதானே நமக்கு ஒரு இதா இருக்கும், நாம வந்து கூட்டணிக்குள்ள இருக்கிறோம்ல, அதுக்காக தான் சோப்பு வாங்கிட்டு போய் அங்க சோப்பு போட்டு அந்த கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் உள்ள போறாரு.
ஆமா.
இதோட அவர் விஷயம் அங்க போயிருது. மறுபடியும் விஜய் இந்த பக்கம் வந்த உடனேயுமே
டாய், சிங்கம் சிங்கன்னு பாட்ட போட்டு என்ன சிக்கல்லையா நிப்பாட்டி பாக்குறீங்க?
விஜய் வந்து என்னடா அது அவரோட மனசே இங்கதான் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இப்ப இங்க வந்துட்டு சோப்பு வாங்கிட்டு அங்க சோப்பு போட போயிட்டாரே.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
கைஸ் இங்க பாருங்க, இது வரைக்கும் என்ன பண்ணீங்களே தெரியாது, நான் ஏறாத ஸ்டேஜ் இல்ல, ஏறாத பேசாத பேச்சு இல்ல, ஆனா ஏறாத ஸ்டேஜ்ல ஏறுன எல்லாமே சினிமா சம்மந்தப்பட்டது. நான் ஏறுன மொத பொது மேடை இந்த மேடையில நான் வந்து குட்டி ஸ்டோரி சொல்லுவேன் எப்பயுமே. ஆனா இங்க வந்து ஒரு குட்டி சாங் சொல்றேன்.
It's a good joke, isn't it?
டேக்க குட்டி சங்கு ஊத போறேன் கேளு பங்கு. மக்கள் எல்லாம் ஒரே நேராங்க, let me take குட்டி சங்கு ஊத போறேன் கேளு பங்கு அப்படின்னு ஒன்னே மக்கள் இருந்துகிட்டு ஆர்வமா பாக்குறாங்க.
பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுறது பாடுறா.
அப்படின்னு ஒன்னே மக்கள் எல்லாம் இப்படி பார்க்கும்போது அவரு பின்னாடி மைய வச்சு மறைச்சிருந்து ஒண்ணு எடுக்கிறாரு பாருங்க. அவரு சொன்ன மாதிரியே ஒண்ணு வச்சிருக்காரு வெள்ளையா. ஆமாங்க சங்கு. இப்ப போடுங்க அந்த பாட்டை, let me take குட்டி சங்கு ஊத போறேன் கேளு பங்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சங்கு எடுத்து ஊதுனோடனே ஊ ஊ
பாத்தீங்களா?
அப்படின்னு ஊதுனோடனே அந்த பக்கம் அவரோட இந்த பக்கம் இங்கெல்லாம் நிக்க இந்த கூட்டம் எல்லாம் அவங்க எல்லாம் ஒரு இதா புரிஞ்சிக்க உடனே எல்லாம் கை தட்டும் போது விஜய் இருந்துகிட்டு நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
நன்றி, வணக்கம்
எப்படி நல்லா இருந்துச்சா? அவரு பேசுன அந்த மேடையில இருந்த கிளைமேக்ஸ் உச்சபட்சமா நினைக்கிற அந்த வார்த்தையை வச்சு கிளைமேக்ஸை மாத்திட்டோம் பாத்தீங்களா? நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இத நல்லா.
சோ இதே மாதிரி இன்னொரு படத்தோடவோ இல்ல வைரலா ட்ரெண்டிங் ஆன ஒரு விஷயத்த அதனோட உச்சபட்சமா இருக்கிற ஒரு கிளைமேக்ஸை மாத்தி எடுத்துக்கிட்டு வரேன். அது வரைக்கும் வணக்கம் சொல்லிட்டு கிளம்புறேன். பாய்.